புனித இஞ்ஞாசியார் தனது வாழ்வில் சந்தித்த எதிர்நோக்கு. கிறிஸ்து இயேசுவில் பேரன்பு மிகுந்த சகோதரிகளே, சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் பீடத்தில் இருக்கக்கூடிய அருள் பணியாளர்களின் பெயராலும் அருள் சகோதரர்களின் பெயராலும் திருவிழா வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நல்லா கைத்தட்டுங்க. இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு அப்போ தான் பத்தாவது முடிச்சுட்டு செமினரியில் சேர போகிறேன். அப்பொழுது அப்பா அம்மாவும் கூட்டிகிட்டு வந்து விட்டாங்க. அப்போ சொன்னாங்க, ஜூலை மாதம் திருவிழா இருக்கும், கூட்டிகிட்டு வர்றோம் அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா அது வரைக்கும் வீட்டிலையே இருந்துட்டு அதுக்கப்புறமா செமினரிக்கு போகிறேன். திருவிழாலாம் அதுக்கு முன்னாடி எப்பயாவது வருஷத்துக்கு ஒரு நாள் லீவு போட்டு இங்கே வர்றது உண்டு. மற்ற நாளில் இருக்க சந்தோஷத்தை விட செமினரிக்கு போனதுக்கப்புறம் ஒரு நாள் லீவ் விட்டுருவாங்களா, கூட்டிகிட்டு வந்து பார்த்துருவாங்களா அப்படின்லாம் ரொம்ப ஆசை. இடையில ஒரு வாட்டி சித்தப்பாவும் ஒரு நாள் ஜூன் மாதம் பார்க்க வந்தாங்க. அப்பையும் ப்ராமிஸ் பண்ணாங்க, கண்டிப்பாக திருவிழா கூட்டிகிட்டு போயிடலாம், ஒன்றும் கவலை வேண்டாம் அப்படின்ட்டு. முப்பதாம் தேதி வந்துச்சு, வந்து கேட்டாங்க, விடலை. ஏமாற்றம்தான். ரெண்டாயிரத்தி பத்து போச்சு, ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் வர்றதுக்கு வழியே இல்லை. ரெண்டாயிரத்தி இருபதில் பேரூர்ன்ற பங்கில் களப்பணி ஆற்றிட்டு இருந்தேன், ரீஜென்சி. அந்த சமயத்தில் எங்களுக்கு ஃப்ரீயாக தான் இருப்போம். அப்போ திருவிழாவுக்கு பெர்மிஷன் கேட்டு வந்தேன் பத்து வருஷத்துக்கு அப்புறம். அப்புறம் திருப்பி அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் இப்போ சாமியாராக இப்பொழுது உங்கள் முன்பாக திருப்பலி நிறைவேற்றக்கூடிய ஒரு அருள் வாய்ப்பை இறைவன் தந்திருக்கிறார். அன்பு மிகுந்தவர்களை, அடிப்படையில் எதிர்நோக்கு என்பது இதுதான். எதிர்பார்ப்பு என்பது எப்பொழுதும் ஏமாற்றத்தை தரும். ரொம்ப எதிர்பார்க்காதீங்க, ஏமாந்து போயிருவீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ரோமையர் ஐந்து ஐந்து முதல் வாசகத்தில் வாசிக்க கேட்டோமே, எதிர்நோக்கு ஒருபோதும் ஏமாற்றம் தராது. காரணம், எதிர்பார்ப்புகள் மனிதரிடமிருந்து உதயமாகிறது, ஆனால் எதிர்நோக்கு இறைவனிடமிருந்து வருகிறது. அதனால்தான் இந்த யூபிலி ஆண்டை கூட திருத்தந்தை பிரான்சிஸ் முன்மொழியும் பொழுது இந்த தலைப்பை மையமாக கொண்டு எதிர்நோக்கு ஏமாற்றம் தராது, ஸ்பெஸ்னன் கன்ஃபுந்தூத் என்று இந்த யூபிலி ஆண்டை வரையறுக்கிறார் என்பதையும் நாம் நிச்சயமாக அறிந்திருப்போம். அந்த சிந்தனையில்தான் இந்த திருவிழா நாட்களில் நவநாட்களில் மைய சிந்தனையும் கூட அமைந்திருக்கிறது என்பதையும் நாம் அறிவோம். இந்த இஞ்ஞாசியாருடைய வாழ்வில் எதிர்நோக்கு எப்படிப்பட்டதாக இருந்தது என்று நாம் பார்த்தோமேயானால், அவருடைய இயற்பெயர் என்னது? இஞ்ஞாசியாருடைய இயற்பெயர் இனிகோ லோபஸ் தி லயோலா என்பது அவரது இயற்பெயர். ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் பிறந்திருக்கிறார். அவருடைய வரலாறு எல்லாம் நிச்சயமாக நாம் அறிந்திருப்போம். ஆனால் அவருக்கென்று ஒரு எதிர்நோக்கு இருந்தது. அந்த எதிர்நோக்கு எப்படிப்பட்டதாக இருந்தது என்றால், நான் ஒரு மிகப்பெரிய படைவீரர் ஆக வேண்டும் என்பதுதான் அவரது மையமான எதிர்நோக்கு, எதிர்பார்ப்பாக அமைந்திருந்தது. ஆக அந்த வழியில்தான் அவரது பயணமும் கூட அமைந்திருக்கிறது. காரணம் என்னவென்றால் அவரது குடும்பத்தில் ஏறக்குறைய பதிமூன்று பிள்ளைகள். இவர்தான் கடைக்குட்டி, ஏழு அண்ணன்கள், ஏறக்குறைய ஐந்து சகோதரிகள். இவர் கடையவராக பிறக்கின்றார். ஆக குடும்பத்திலே செல்லம் என்பது இவருக்கு அதிகமாக இருந்தது. அப்படியாக இருக்கும் பொழுது எல்லாமே அவருக்கு கிடைத்து விட்டது. ஆகவே அவரது மையமான சிந்தனை எப்படியாக இருந்தது என்றால், நான் இந்த நாட்டில் மிகப்பெரிய போர் வீரனாக மாற வேண்டும், படைத்தலைவராக மாற வேண்டும், இந்த இளவரசியினுடைய கரங்களை நான் பிடிக்க வேண்டும் என்பதுதான் அவரது பிரதான எதிர்நோக்காக இருந்தது. ஆக தொடர்ந்து ஓடிக்கொண்டே இருக்கிறார். தனது லட்சிய பயணத்தை எப்படியாவது முடித்துவிட வேண்டும் என்பது அவரது பிரதான நோக்கமாக, சிந்தனையாக அமைந்திருந்தது. ஆகவே அவர் நினைத்தபடியே ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு அவரது முப்பதாவது வயதில் ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு கிடைக்கிறது. ஆக அந்த பம்பிலனோ என்ற அந்த போருக்கு செல்கிறார். இந்த போரில் நான் வெற்றடைந்து விட்டேன் என்றால் நிச்சயமாக இந்த இளவரசின் கரங்களை பிடித்து விடுவேன் என்று போருக்கு செல்கிறார். ஆனால் அங்கு நடந்தது என்பது முற்றிலும் மாறாக அமைந்திருக்கிறது. என்ன நடந்தது என்றால், அந்த போரிலே மிகப்பெரிய விபத்து. அதனால் அவரது வலது கால் மிகவும் ஒரு மோசமான நிலைக்கு உட்படுத்தப்படுகிறது, சிதையக்கூடிய ஒரு நிலை. ஆக தனது கனவு அனைத்து முற்றிலுமாக உடைந்து விட்டது. இவரது எதிர்நோக்கு என்பது மாற்றமடைகிறது. இப்பொழுது முற்றிலுமாக மாற்றமடைந்த இந்த இஞ்ஞாசியருடைய வாழ்வு எப்படியாக மாறுகிறது என்றால், தனது கனவு சிதைந்து விட்டது. ஆகவே இப்பொழுது அறுவை சிகிச்சைக்கு உட்படுத்தப்படுகிறார். இப்பொழுதெல்லாம் நம்ம பல்லு வலிக்கு போனால் கூட மயக்க மருந்து கொடுத்துட்டு தான் பல்ல எடுப்பாங்க, அப்படித்தானே? ஆனால் இந்த இஞ்ஞாசியர் வாழ்ந்த காலத்தில் இரண்டு மூன்று முறை அறுவை சிகிச்சைக்கு உட்படுத்தப்படுகிறார். ஆனால் எந்த விதமான மயக்க மருந்தும் கிடையாது. காலை அந்த ஏற்கனவே சிதைந்த காலை சிறிது வெட்டுகிறார்கள், வெட்டி நல்லா தைக்கிறாங்க இரண்டு மூன்று முறை. மயக்க மருந்து இல்லாமல் எந்த அளவிற்கு அவர் அந்த துன்பத்தை சந்தித்திருப்பார் என்பதை நிச்சயமாக நம்மால் கனவில் கூட நினைத்து பார்க்க முடியாது. ஆனால் அந்த துன்பத்திற்கும் உட்படுகிறார். அந்த ஒவ்வொரு துன்பமும் அவரை முற்றிலுமாக மாற்றி அமைக்கிறது. இப்பொழுது வீட்டில் படுத்த படுக்கையாக இருக்கின்றார். நான் எப்படிப்பட்ட நிலைக்கு செல்ல வேண்டும், ஆனால் என் நிலை இப்படி மாறிவிட்டது என்று நொந்து கொண்டிருந்த அந்த தருணத்தில்தான் இப்பொழுது இரண்டு புத்தகம் கொடுக்கப்படுகிறது. என்னென்ன புத்தகம்? இயேசுவினுடைய வரலாறு திருவிவிலியமா இருக்கலாம். இரண்டாவது புனிதர்களுடைய வரலாறு. யார் கொடுத்தா? யாரு? வீட்டில் இருக்கிறவங்க தான். அவங்க அண்ணி தான் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அவர்களது ஏறக்குறைய ஏழு அண்ணங்க இருக்கிறாங்கல்ல, அவருடைய அண்ணி. எப்பொழுதுமே இருட்டா இருக்கு அப்படின்னா அந்த இடத்துல நிச்சயமா ஒரு சின்ன தீக்குச்சி ஒளியை ஏற்படுத்தும். ஆனா அந்த தீக்குச்சிக்கு தெரியாது நாம ஏற்படுத்த போற ஒளியின் வழியாக நிறைய மக்கள் வாழ்வடைய போறாங்க அப்படின்றது அந்த தீக்குச்சிக்கு தெரியாது. நாம செய்யக்கூடிய சின்ன சின்ன உதவி தான். அதுவரை படுத்த படுக்கையாக இருந்த உடல் அளவிலும் மன அளவிலும் ஆன்மா அளவிலும் நோயுற்று கிடந்த அந்த இஞ்ஞாசியாருக்கு இந்த இரண்டு புத்தகங்களும் உதவி செய்து யார் வழியாக என்றால் அவரது அன்னி வழியாக. நமது வாழ்விலும் கூட நாம் யாருக்காவது ஒரு சின்ன உதவியை செய்திருப்போம். நிச்சயமாக அந்த உதவியை நாம் கூட மறந்திருக்கலாம். ஆனால் அந்த உதவியின் வழியாக அவர்களது வாழ்வே மாற்றமடைய போகிறது. இந்த இஞ்ஞாசியார் இந்த உலகத்திலே பறந்து கிடக்கக்கூடிய ஏறக்குறைய நூத்தி தொண்ணூத்தி எட்டு நாடுகளில் நூத்தி பன்னிரெண்டு நாடுகளில் இந்த இஞ்ஞாசியாருடைய ஏற்படுத்திய இயேசு சபை பரவ போகிறது என்று நிச்சயமாக அவரது அன்னிக்கு தெரிந்திருக்காது. ஏறக்குறைய நாலாயிரத்தி எட்நூறு பள்ளிகளை உலகம் முழுவதும் இந்த இயேசு சபை அமைக்கப் போகிறது என்பதும் அவரது அன்னிக்கு தெரிந்திருக்காது. நூத்தி பன்னிரெண்டு கல்லூரி யூனிவர்சிட்டிஸ் பல்கலைக்கழகங்களை உருவாக்கப் போகிறது இந்த இயேசு சபை என்று நிச்சயமாக அந்த அன்னிக்கு தெரிந்திருக்காது. ஏராளமான புனிதர்களை உருவாக்கப் போகிறது என்றும் நிச்சயமாக அந்த அன்னிக்கு தெரிந்திருக்காது அந்த இரண்டு புத்தகங்களை கொடுக்கும் பொழுது. ஆனால் அந்த புத்தகங்களை கொடுக்கிறார். அந்த புத்தகத்தின் வழியாக அவரது வாழ்வு மாற்றி அமைக்கப்படுகிறது. சுய சரிதை செய்து பார்க்கிறார், தன்னையே சுய ஆய்வு செய்து பார்க்கிறார் இந்த இஞ்ஞாசியார். இந்த இரண்டு புத்தகங்களின் வழியாக அவரது உடல், மனம், ஆன்மா என்று முற்றிலுமாக குணமாகிறது. நான் இனிமேல் இந்த படை தலைவனாகவோ அல்லது இந்த வாள்களை கொண்டு மனிதனை கொல்லக்கூடிய மனிதனாகவோ இருக்க மாட்டேன். மாறாக இந்த விவிலியத்தின் வழியாகவும் இந்த புனிதர்களின் வரலாற்றின் வழியாகவும் ஏராளமான மக்களினுடைய ஆன்மாக்களை இறைவன் பாதம் கொண்டு செல்ல போகிறேன் என்பதுதான் அவரது இலக்காக அமைந்திருந்தது. அன்பிற்குரியவர்களே, எதிர்நோக்கு இங்கு மாற்றி அமைக்கப்படுகிறது. இந்த எதிர்நோக்கு மாற்றி அமைக்கப்பட்டதால் தான் தன்னையே சுய ஆய்வு செய்து கொள்வதற்காக இப்பொழுது அவர் எங்கு செல்கிறார் என்றால், இயேசு வாழ்ந்த இந்த புனித ஊருக்கு நான் செல்ல வேண்டும், புனித பயணம் செல்ல வேண்டும் என்று தனது பயணத்தை தொடங்குகிறார். செல்லுகின்ற வழியிலே அங்கு பெனடிக்டின் துறவிகளுடைய இல்லம் அமைந்திருக்கிறது. அங்கு சென்றவர், இதுவரை நான் ஏராளமான பாவங்களை செய்திருக்கிறேனே, புனிதர்களுடைய வரலாறை வாசிக்கும் பொழுது அவர்களெல்லாம் பாவ சங்கீர்த்தனம் செய்துவிட்டு புது வாழ்வை தொடங்கினார்களே, அதே போல நானும் பாவ சங்கீர்த்தனம் செய்து எனது பழைய வாழ்வை அழித்துவிட்டு புதிய வாழ்வுக்கு நான் கடந்து செல்ல போகிறேன் என்று இப்பொழுது அந்த துறவிகள் இல்லத்திற்கு சென்று பாவ சங்கீர்த்தனம் செய்கிறார். தன்னிடமிருந்த எல்லா ஆடைகளையும் துறந்துவிட்டு இப்பொழுது ஒரு எளிய ஆடையை உடுத்தி கொண்டு அந்த துறவியர் இல்லத்திலிருந்து இருபது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய மன்ரேசா என்ற அந்த குகைக்கு செல்கிறார். அங்கு முற்றிலுமாக சுய ஆய்வு செய்கிறார். எந்த அளவிற்கு சொல்கிறார்கள் என்றால், பல நேரத்தில் சுற்றமாக சாப்பிடவே மாட்டாராம், ரெண்டாவது குளிக்க கூட போக மாட்டாராம். அப்படியாக இருந்து கடும் தவ முயற்சிகளை மேற்கொள்கிறார். தான் யார், இறைவன் எனக்காக என்ன திட்டம் வைத்திருக்கிறார், என்ன எதிர்நோக்கை அவர் எனக்கு வைத்திருக்கிறார் என்ற திட்டத்தை ஆழமாக சிந்திக்க ஆரம்பிக்கிறார். குறிப்பாக அருள் பணியாளர்களுடைய வாழ்விலே நாங்கள் குருமானவர்களாக இருக்கும் பொழுது அவர் ஏற்படுத்திய இந்த புனித இஞ்ஞாசியாருடைய தியான பயிற்சியை நிச்சயமாக நாங்கள் எடுக்க வேண்டும். குறிப்பாக ஆன்மீகவியல் படிக்கும் பொழுது ஒரு மாதம் நாங்கள் இந்த தியான பயிற்சிகளுக்கு செல்லுவோம். இந்த தியான பயிற்சியினுடைய மையமாக ஏற்படுத்தியது நமது பாதுகாவலர் புனித இஞ்ஞாசியார் தான். இவ்வாறாக இந்த கடும் தவ முயற்சிகளுக்கு பின்பாக அவர் தன்னையே முற்றிலுமாக ஆய்வு செய்துவிட்டு இப்பொழுது நான் ஒரு அருள் பணியாளராக மாற வேண்டும் என்பதற்காக இப்பொழுது செல்கிறார்.
ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி இரண்டு முதல் இருபத்தி நான்கு இந்த ஆண்டுகளிலே அவர் லத்தீன் படிப்பதற்காக ஸ்பெயினுக்கு செல்கிறார். லத்தீனும் படித்து முடிக்கிறார். தொடர்ந்து இப்பொழுது இருபத்தி ஆறிலிருந்து முப்பத்தி ஆறு வரைக்கும் ஏறக்குறைய எட்டு ஆண்டுகள் மெய்யியல் இறையியல் படிக்கிறார். பொதுவாகவே சாமியார் ஆகிறதுக்கு இப்பெல்லாம் முப்பது வயசுல ஆயிடும்ல. ஆனால் அவர் செமினரியில் சேர போகிற காலமே ஏறக்குறைய முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டு வயசு தான். அப்போ ரொம்ப வயசானவங்க போகிறப்ப மற்ற பசங்கள்லாம் சின்ன சின்ன பசங்களாக இருக்கிறப்ப ரெண்டாவது அவருக்கு வலது காலில் அடியும் பட்டிருக்கு. அதனால கொஞ்சம் தாங்கி தாங்கி தான் நடப்பார். வலது கால் கொஞ்சம் குட்டையாகவும் இடது கால் சற்று உயரமாகவும் இருக்கும். அப்படியானால் அவர் இகழ்ச்சிக்கு உள்ளாக்கப்பட்டார். அங்கே இருக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாம் அவர் உடனடியாக ஏற்றுக்கொள்ளவில்லை. வயசானவர், ரெண்டாவது உருவக்கேலிகள், கிண்டல்கள் என அனைத்து துன்பங்களையும் அவர் உளதார சந்தித்தார். ஆனால் சந்திக்கக்கூடிய அனைத்து இகழ்ச்சிகளையும் துன்பங்களையும் ஏற்கக்கூடிய ஆற்றல் அந்த மன்ரேசா குகையில் அனைத்தும் கிடைத்து விட்டது. ஆகவே தைரியத்தோடு படிக்கிறார். அந்த படிக்கக்கூடிய சமயத்தில் தான் அங்கு இருந்த ஏறக்குறைய ஆறு மாணவர்கள் தன்னோடு இருந்த மற்ற மாணவர்களோடு இணைந்துதான் ஒரு குழுவை ஏற்படுத்துகிறார். அவர்களில் ஒருவர் தான் புனித பிரான்சிஸ்கு சவேரியார். இப்படியாக ஒரே நாள் நைட்டில் போயிட்டு பிரான்சிஸ் சவேரியரை பார்த்து, நீ உலகம் முழுவதும் மாதாமைக்கு விட்டால் உன் ஆன்மாவை இழந்தால் என்ன கிடைத்து விட போகிறது என்று சொன்ன உடனே சவேரியார் உடனே பின்னாடியெல்லாம் ஒடியாரல, அவரோடு தொடர்ந்து உரையாடுகிறார். நம்ம வாழ்க்கையிலும் கூட உடனே பார்த்த உடனே சொன்ன உடனே பார்த்த உடனே மாறுறதெல்லாம் கிடையாது, பத்திக்கிறதெல்லாம் கிடையாது. தொடர்ந்து பேசிக்கொண்டே இருக்கிறார். அவரது உரையாடலின் வழியாக, இந்த இஞ்ஞாசியருடைய வாழ்வின் வழியாக இந்த சவேரியாருடைய வாழ்வு முற்றிலுமாக மாற்றி அமைக்கப்படுகிறது. இப்பொழுது ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி எட்டாம் ஆண்டு அருள் பணியாளர் ஆகிறார். பொதுவாகவே சாமியாரான மறுநாளே முத பூசை வச்சிருவோம்ல, ஆனால் அந்த இஞ்ஞாசியார் ஒரு வருஷத்துக்கு அப்புறம் தான் முத பூசையை வைக்கிறார். வச்சவர் அதுக்கப்புறமா அந்த தனது சகோதரர்களோடு அந்த குருக்களோடு சேர்ந்து இந்த இயேசு சபையை உருவாக்குகிறார். ஏறக்குறைய இருபது ஆண்டுகள் இந்த இயேசு சபையினுடைய தலைவராக இருக்கிறார். இந்த இயேசு சபையும் கூட ஏராளமான துன்பங்களை சந்தித்தது. குறிப்பாக ஆயிரத்தி எழுநூறாம் ஆண்டுகளில் ஏறக்குறைய நாற்பத்தி ஏழு ஆண்டுகள் இந்த இயேசு சபை தடை செய்யப்பட்டது. ஆனாலும் கூட இந்த இயேசு சபை நிறுவனர் புனித இஞ்ஞாசியார் அவர் வாழ்ந்த காலத்திலே தன்னோடு இருந்த உடன் பணியாளர்களுக்கு ஒன்று இரண்டு அல்ல ஏழாயிரம் கடிதங்களை தொடர்ந்து எழுதியிருக்கிறார். இந்த கடிதங்களின் வழியாக அந்த இயேசு சபையை சார்ந்த துறவியர்களுடைய மனமும் கூட இறைவன் திருப்பாதம், அதாவது இறைவனுடைய ஆற்றலால் உறுதி பெற்றது. அதனால்தான் தங்கள் வாழ்வில் ஏராளமான துன்பங்கள் வந்தாலும் தொடர்ந்து இறைவனுடைய பராமரிப்பில் அவர்கள் தொடர்ந்திருந்தார்கள். இந்த எதிர்நோக்கு, எந்த துன்பம் வந்தாலும் இறைவன் எங்களை காப்பாற்றுவார், எங்களை வழிநடத்துவார் என்ற அந்த எதிர்நோக்கு தான் இந்த இயேசு சபையை இன்று வரை நடத்தி வந்திருக்கிறது. நான் முன்பே கூறியது போல இந்த உலகத்திலே நூத்தி பன்னிரண்டு நாடுகளில் இந்த இயேசு சபை பரவி இருக்கிறது. ஏறக்குறைய ஐம்பதுக்கும் மேற்பட்ட புனிதர்களை இந்த இயேசு சபை வழங்கி இருக்கிறது. திருத்தந்தை பிரான்சிஸ் போன்ற உன்னதமான திருத்தந்தையர்களை இந்த இயேசு சபை வழங்கியிருக்கிறது. இந்த திருத்தந்தையர்கள் பலர் இல்லாவிட்டாலும் கூட பெரும்பாலான திருத்தந்தையர்கள் இந்த இயேசு சபை அருள் பணியாளர்களால் உருவாக்கப்பட்டவர்கள் தான். குறிப்பாக இந்த திருத்தந்தை பிரான்சிஸ் எதிர்நோக்கை பற்றி குறிப்பிடும் பொழுது, எதிர்நோக்கு என்பது நாம் எதிர்பார்ப்பதல்ல, இறைவன் நமக்காக என்ன திட்டம் வைத்திருக்கிறார் என்பதை நாம் எதிர்காலத்தை குறித்து வழிமேல் வழி வைத்து காத்திருப்பதுதான் என்று குறிப்பிடுவார். இந்த எதிர்நோக்கையும் இந்த நம்பிக்கையும் நாம் யாருக்கு வழங்க வேண்டும் என்றால், யாரெல்லாம் முகமிழந்திருக்கிறார்களோ, தங்கள் வாழ்வின் அர்த்தத்தை அறியாமல் இருக்கிறார்களோ அத்துணை பேருக்கும் நாம் இந்த எதிர்நோக்கை வழங்க வேண்டும் என்று குறிப்பிடுவார். ஆகவே அன்பிற்குரியவர்களே, நாம் நமது புனிதருடைய விழாவை கொண்டாடுகிறோம். இவர் ஏதோ சாதாரணமான புனிதர் அல்ல. இவரது வாழ்வு நமக்கு மிகப்பெரிய கலங்கரை விளக்கமாக அமைந்திருக்கிறது. நமக்கு மட்டுமல்ல, இந்த உலகத்தில் ஏராளமான நல்ல மனிதர்களை உருவாக்குவதற்கு காரணமாக இருக்கக்கூடிய இந்த இயேசு சபை நிறுவனங்களை உருவாக்கிய மிகப்பெரிய ஆளுமையினுடைய விழாவை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். ஆகவே இந்த புனிதர் நமக்கு சொல்லக்கூடிய மிக உன்னதமான பாடம், நம் வாழ்வில் எந்த துன்பங்கள் வந்தாலும் பரவாயில்லை, நமக்கென்று இறைவன் மிகச்சிறந்த திட்டத்தை வைத்திருக்கிறார். அந்த திட்டம் ஒருபோதும் நமது கண்களுக்கு புலப்படாது. ஆனால் அந்த திட்டம் நிச்சயமாக இறைவனுடைய விருப்பத்தால் நமக்கு உதயமாகும். நாம் பல நேரங்களிலே கடவுள் நமக்கு நல்லவற்றை கொடுக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோம். ஆனால் கடவுள் நமக்கு சிறந்தவற்றை தருவார். அந்த நம்பிக்கையிலே தொடர்ந்து மன்றாடுவோம். இறைவனுடைய அருளாசிரை பெறுவோம்.